வணக்கம் என் பேர் பூச்சினியாசம் நான் டபுளுக்கே பார்க்குறீங்க எட்டன் கோச் மலேசியாவில் இன்டர்நேஷனல் டோர்னெமில் என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துட்டு நாலு கோல்டு ஏழு சில்வர் மெடல் பதினொன்று பிரான்ஸ் மெடல் வந்து வின் பண்ணியிருக்காங்க இந்த டோர்னமெண்ட் மொத்தம் ஏழு கண்ட்ரி பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இந்தியா இலங்கை மலேசியா சிங்கப்பூர் நேபாள் உஸ்பெகிஸ்தான் இந்தோனேஷியா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க இந்த டோர்னமெண்ட் வந்து என் ஸ்டூடெண்ட்ஸு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவங்க அடுத்தடுத்த லெவல் லெவலில் வந்த போது இந்த போய் தேர்ட்டியில் வந்து இந்தோனேஷியா டீம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாலும் நாலு கோர்ட்டி வந்து ரொம்ப என் பேரு ஜே சீனிவாசன் இருபதாவது இன்டர்நேஷனல் சர்வதேச அளவிலான கராத்திய போட்டி மலேசியால நடைபெற்றது அதுலேருந்து இந்தியா சார்பாக நம்ம சிகாந்த் மு சீனிவாசன் தலைமையில் மொத்தம் பதினோரு வீர வீராங்கனைகள் நாங்கள் பங்கேற்றோம் அதில் இருபத்தி எட்டு பிரிவுகளில் நாங்கள் போட்டிட்டோம் அதில் கத்தா டீம் கட்டா போன்ற பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்றது இதுல மொத்தம் ஏழு நாடுகளிலிருந்து வீர வீராங்கனைகள் பங்கேற்றாங்க குறிப்பாக உஸ்பெகிஸ்தான் இந்தோனேஷியா போன்ற நாடுகள்ல இருந்து பங்கேற்ற வீர வீராங்கனைகள் எங்களுக்கு ரொம்ப கடுமையாக இருந்தாங்க அவர்கள் எங்கள்கிட்ட தங்கம் வின் பண்ணுறது அப்படிங்கிறது இது ரொம்ப பெருமையா இருக்கு இதில் எங்கள் மாணவர் மாணவிகள் நான்கு தங்கம் ஏழு வெள்ளிப் பதக்கம் மற்றும் பதினோரு வெண்கலப் பதக்கங்களை வென்று இருபத்தி இரண்டு பிரிவுகளில் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த வெற்றியின் காரணமாக நாங்கள் சென்னை வந்து அடைஞ்சப்போ எங்க பெற்றோர்கள் ரொம்ப பேராதரவு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு ரொம்ப நன்றி மேலும் இன்னும் வரப்போற காமன்வெல்த் மற்றும் ஒலிம்பிக் கேம்ஸ்ல இது போன்ற வெற்றிகளை நம்ம நாட்டுக்காக தரணும் அப்படின்னு என்னோட மாஸ்டர் ஸ்ரீகாந்த் மூ சீனிவாசன் அவர்களை வேண்டிக்கிறேன் அதே மாதிரி உறுதியாக இருந்த பெற்றோர்கள் மற்றும் அவங்க மாணவர்களோட உழைப்புக்கும் அவங்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எங்க சார் தமிழக அரசு சார்பில் இப்போதைக்கு வந்து வரப்போறவர்கள் கேலோ இந்தியா மற்றும் போன்ற பிரிவுகளை கொண்டு வராங்க அதே மாதிரி கூல் கேம் பெடரேஷன் கொண்டு வராங்க அதுவும் இன்னும் வரும் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இது போன்ற இதை வந்து அவங்க வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறது எங்களோட வேண்டுகோளாக இருக்கு இது வரைக்கும் ஸ்கூல் கேம் ஃபெடரேஷன்ல எங்க மாணவர்கள் வந்து என்ன பண்ணா பஞ்சாப் நடந்த தேர்ட் பிளேஸ் பிரான்ஸ் வந்து என்ன தமிழ்நாட்டுக்காக வென்றிருக்காங்க அவங்க இதே முதல் பரிசு வென்றிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபார்ம் ஃபுட் கிடைச்சிருக்கும் ஸோ தமிழ்நாட்டில இருந்து எங்க டீம் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெருமை இது போன்ற வந்து ஸ்கூல் கேம்ஸ் மற்றும் இன்டர்நேஷனல் சர்வதேச போட்டிகள் தமிழ்நாட்டிலயும் அங்கீகரிச்சு இந்தியா அளவில் அங்கீகரிச்சு அவங்களுக்கு நல்ல வந்து என்ன பண்ணா ஊக்குவிக்க அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் போட்டா வைக்கணும் கூட வேண்டுகிறேன் தமிழகத்துல இருந்து பல மாநில பல கிளப்ல இருந்து வந்திருக்காங்க எங்களோட கிளப் குறிப்பாக வந்து என்ன அதிக அளவிலான தங்க மதத்தையும் அதிக அளவிலான பதக்கங்களையும் இருக்கு இது மலேசியாவில நியூஸ் மற்றும் மலேசியால உள்ள வந்து என்ன அதனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அதை வந்து நோக்கிதான் நாங்க வந்து என்னோட பேரு ஜெய சீனிவாஸ் வாங்கியிருக்கேன் நான் வந்து செவன்த்து படிக்கிறேன் ஸ்கூல் பேர் வந்து ஜெயகோபால் கரோடியா கவர்மெண்ட் சூலைமேடி சென்னை தற்காப்புக்காக Aunque vedere come ho detto nella,